முதல்ல மன்னிப்பு ஒண்ணு கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த நேரத்துல லைவுக்கு வந்ததுக்கு முதல்ல மன்னிச்சிடுங்க. ஆனா இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனாலதான் இந்த நேரத்துல லைவ் வர வேண்டிய தேவையாயிடுச்சு. எடப்பாடி அவர்கள் தன்னுடைய கட்சியின் கட்சியை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்த பிறகு நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சுட்டாரு. நிறைய நெருக்கடிகள் உட்கட்சியிலும் சரி, வெளியில மாற்று கட்சியிலும் சரி, ஒன்றிய அரசிலும் சரி, மாநில அரசிலும் சரி, நிறைய நெருக்கடிகளை சந்திச்சுட்டாரு. அப்படி இருந்த போதிலும் தாக்கு பிடிச்சி நின்று அந்த கட்சியை இன்னும் வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அந்த கட்சி எங்கெங்கெல்லாம் கூட்டம் நடக்குது, இப்போ வந்து கள ஆய்வு கூட்டம் தமிழ்நாடு முழுவதும் ஒரு பத்து முன்னாள் அமைச்சர்களை ஒருங்கிணைத்து கள ஆய்வு கூட்டம் தமிழ்நாடு முழுவதும் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி நடக்க போற இடத்துல கருத்து வேறுபாடுகள் வருது அந்த கூட்டத்துல. இப்ப சமீபத்துல கும்பகோணத்துல ஒரு கூட்டத்துல கைகலப்பு வந்தது. இப்போ மதுரையில ஒரு கூட்டத்துல கைகலப்பு வந்தது. இந்த அதிமுக கூட்டத்துல கைகலப்பு ஆவதை மட்டுமே இந்த ஊடகங்கள் பெரிதுபடுத்தி வீடியோவா போடுறாங்க. எல்லா ஊடகமும் போடுது, பெரிதுபடுத்தி வீடியோ போடுது. அதிமுக கூட்டத்தில் சலசலப்பு, அதிமுக கூட்டத்தில் கைகலப்பு, மோதிக்கொண்ட இருதரப்பினர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீடியாவும் வீடியோ போடுதுங்க. அதே எடப்பாடியார் அவர்கள் ஆளும் திமுகவை குறை சொல்லி, ஆளும் திமுகவில் இருக்கக்கூடிய குறைகளை சுட்டிக்காட்டி குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிற வீடியோவை மட்டும் போடவே மாட்டானுங்க. அரை மணி நேரம் அந்த மனுஷன் பேசுறாரு, அதை ஒரு மூணு நிமிஷம் ஒரு நிமிஷம் அந்த வீடியோவுக்கு ஃபுட்டேஜ் தான் போடுறானுங்க. மற்றபடி ஆளும் திமுக அரசுக்கு ஜெய் ஜங்க் அடிக்கக்கூடிய வேலைகளை இன்றைய ஊடகங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதே அதிமுக நடத்தக்கூடிய கூட்டத்துல கலவரம்னாக்க அதை ஃபுல்லா கவர் பண்ணி வீடியோவா போடுறானுங்க. இந்த சன் நியூஸ், கலைஞர் டிவி இதெல்லாம் ஃபுல்லா கவர் பண்ணி வீடியோவா போடுறானுங்க. இதே அவர்கள் வந்து ஆளும் திமுக அரசை விமர்சிச்சு போட்டாங்கன்னா அதை வீடியோ கவர் பண்றதே கிடையாது. சரிங்க, இதுக்கெல்லாம் பின்னணி யாரு? எங்க போனாலும் சண்டை நடக்குது, இதுக்கெல்லாம் பின்னணி யாரு? இதை பின்னாடி இருந்து இயக்குவது யார்? அப்படிலாம் பின்னோக்கி நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய கும்பலே இருக்கு. எடப்பாடியார் அவர்கள் மிக தெளிவாக பாஜக கூட கூட்டணி இல்லை அப்படின்னு மிக தெளிவாக சொல்லிட்டார். கடந்த காலங்கள்ல கூட்டணி வச்சாராங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆமா, கடந்த காலங்கள்ல கூட்டணி வச்சார். எதற்காகனா கட்சியையும் ஆட்சியும் காப்பாற்றுவதற்கு வேறு வழி இல்லை. இது கால யதார்த்தம். இந்த இடத்துல திமுக இருந்தாலும் அதை தான் பண்ணிருக்கோம். திமுக அதை ஏற்கனவே இந்திரா காந்தி பீரியட்ல பண்ணிருக்கு. இது ஒண்ணும் தமிழக அரசியல் காலத்துல ஒண்ணும் புதுசு கிடையாது. ஏற்கனவே திமுக இதை இந்திரா காந்தி காலத்துல பண்ணிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியையும் கட்சியும், குறிப்பா கட்சியையும் சின்னத்தையும் காப்பாற்றணும்னா அன்னைக்கு ஒன்றிய அரசினுடைய தயவு எடப்பாடியார் அவர்களுக்கு தேவைப்பட்டது. அவர் கட்சியையும் காப்பாற்றி விட்டார், இரட்டை இலை சின்னத்தையும் காப்பாற்றி விட்டார், உள்ளே இருக்கக்கூடிய துரோகிகளையும் வெளியேற்றி விட்டார். இப்ப பிஜேபியினுடைய துணை அவருக்கு தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் பிஜேபியை தூக்கி சுமந்த பாவத்திற்கு இப்ப ஐந்து வருட காலம் ஆட்சி இல்லாம வெளியில நிக்கிறாங்க நிக்கிறாங்க அஞ்சு வருட காலம். இது பிஜேபியை தூக்கி சுமந்த பாவத்திற்கு. இது ஒண்ணும் மக்கள் ஒண்ணும் அப்படியே திமுகவுக்கு வந்து விருப்பப்பட்டு திமுக ஆட்சியில பாலும் தேனும் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டு பட்டு எவனும் போய் அங்க போய் ஓட்டு போடல.
இங்க இவங்க பிஜேபியே தூக்கி சுமந்ததால அந்த வெறுப்புலதான் போய் குத்துனானே தவிர, இவங்க ஒண்ணு அப்படியே அதிமுக மேல இருக்கிற வெறுப்புலயோ அதிமுகவின் மேல இருக்கக்கூடிய ஒரு அனுதாபத்திலயோ கொண்டு போய் ஓட்ட குத்தல. இப்ப அந்த நாடாளுமன்ற தேர்தல் கூட பாருங்க, அத்தனை பேரும் மோடி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரே காரணத்துக்காக தான் போய் ஓட்டு குத்தலாம். எடப்பாடி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இல்ல, மோடி வரக்கூடாதுன்னு போய் கண்ணை மூடிட்டு போய் ஓட்டு குத்துறானுங்க உதயசூரியனுக்கு. அப்படியே திமுக ஆட்சியில அப்படியே பாலும் தேனும் ஓடுன்னு சொல்லிட்டு திமுக ஆட்சி தான் வேணும்னு சொல்லிட்டு போய் அவனும் ஓட்டு போடல. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. பாஜக வரக்கூடாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தெருநாயில கிட்ட போய் கேட்டா கூட அது பிஜேபிக்கு எதிராக தான் குறைக்கும். தெருநாய் கிட்ட போய் கேட்டாலும் அது பிஜேபிக்கு எதிராக தான் குறைக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்ப எடப்பாடியார் அவர்கள் ஒண்ணு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த பிஜேபி காரனுங்க அதிமுகவை மொத்தமா அழிக்க பாக்குறானுங்க, மொத்தமா அந்த இடத்த அதிமுகவினுடைய இடத்த காலி பண்ணிட்டு அந்த இடத்துல பிஜேபி வந்து உட்காருவதற்கான பிளானை போட்டிருக்குன்றது மிக தெளிவாக எடப்பாடியார் கணிச்சுதான் பாஜகவை அப்படியே கழட்டி விட்டார். இனி உங்க கூட கூட்டணி இல்லைன்னு நாடாளுமன்ற தேர்தலிலையும் தில்லா அறிவிச்சு ஒன்றிய அரசாங்கம் இருக்கும் போது இடி ரைடு விட்ட போதும் முன்னாள் அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கான விசாரிப்புன்னு மிரட்டுற போது கூட உங்க கூட கூட்டணி இல்லடான்னு சொல்லிட்டு அவ்வளவு தில்லா அறிவிச்சுட்டு தான் எடப்பாடியார் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் சந்திச்சாரு. வெற்றியோ தோல்வியோ களத்துல ஒருத்தவன் நிக்கிறான்ல அவன் தான் வீரன், களத்துல ஃபேஸ் பண்றான்ல அவன் தான் வீரன். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அடுத்து மிகப்பெரிய வாக்கு வங்கி வித்தியாசம்லாம் இல்ல. நாடாளுமன்ற தேர்தலில் ஆறு சதவீதம் வாக்கு வங்கி வித்தியாசம். இத்தனைக்கும் எடப்பாடியார் அவர்கள் மிகப்பெரிய கூட்டணி எல்லாம் அமைக்கல. ஆனா திமுக மிகப்பெரிய கூட்டணியோடு எதிர்த்து நின்றது. அது மட்டும் இல்லாமல் மோடி எதிர்ப்பு என்ற ஒற்றை புள்ளியில கண்ணை மூடிக்கிட்டு இஸ்லாமியர்களும் கிறிஸ்து கிறிஸ்துவர்களும் அப்படியே கண்ணை மூடிட்டு போய் ஓட்டை குத்திட்டாங்க. அவ்வளவுதான். முன்னாடி பெரிய அதிருப்தி எல்லாம் எடப்பாடி மீது கிடையாது. ஆனா எடப்பாடியின் மீது அதிருப்தி இருப்பதாக கட்டமைக்கணும். ஏன் அப்படின்னா அவர் பாஜகவுக்கு துணை போகல, பாஜக கூட கூட்டணிக்கு போகல அப்படின்ன உடனே எடப்பாடியை காலி பண்ணணும். அப்ப பாஜக கூட யார் கூட்டணி வைப்பா, வைக்க யார் தயாரா இருக்கிறா அப்படின்னு பார்த்தா ஓபிஎஸும் sasikalaவும் தயாரா இருக்கிறாங்க பாஜக கூட கூட்டணி வைக்க. இந்த இடத்துல ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். இந்த இடத்துல நீங்க சாதிய அரசியலா பார்க்க கூடாது. தேவர்களுக்கு eps வந்து துரோகம் பண்ணிட்டாரு, இடஒதுக்கீடு விஷயத்துல வந்து வன்னியர்களுக்கு உள்ள இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க, அதனால தேவ சமூகம் வந்து பாதிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னு தயவு செய்து இந்த இடத்துல நீங்க சாதி அரசியலை கொண்டு வந்து வைக்காதீங்க. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து இருபத்தி ஒரு பேருடைய உயிர் சுட்டு கொல்லப்பட்டு இருபத்தி ஒரு பேருடைய உயிர் இழந்திருக்கிறது. அவர்கள் போராட்டத்துக்கு நீண்ட நாள் கழிச்சு அவங்க இருபது சதவீதம் கேட்டாங்க, அவனா கொடுத்ததே பத்து புள்ளி அஞ்சு சதவீதம், அதே கம்மி தான். ஆனால் தேவர் சமூகம் வன்னியர் சமூகத்திற்கு கொடுக்காதீங்கன்னு சொல்லாதீங்க, எங்களுக்கும் தாங்கன்னு போராடணும். அவனும் தமிழ் சமூகம், நீங்களும் தமிழ் சமூகம். நீங்க என்ன பேசணும்? வன்னியர் சமூகத்திற்கு இடஒதுக்கீடு கொடுத்த மாதிரி எங்களுக்கும் கொடுங்கன்னு தான் தேவர் சமூகம் போராடணுமே தவிர ஏன் அவனுக்கு கொடுத்தேன்னு சொல்லி போராடக்கூடாது. இந்த நியாயம் வித்தியாசம் புரியுதா?
எடப்பாடி கொடுத்துட்டாரு, நீங்களும் கேளுங்க, எனக்கும் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் நீ தா, இல்ல எனக்கு இருபது சதவீதம் கூட தா அப்படின்னு நீயும் கேளு. அதுதான் நியாயமே தவிர அவனுக்கு ஏன் கொடுத்தன்னு நம்ம கேட்கவே கூடாது. அப்ப இந்த இடத்துல ஓபி eps வந்து சாதி அரசியல் செஞ்சுட்டாரு, தேவர் சமூகத்திற்கு துரோகம் இழைச்சிட்டாரு, சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் வெளியே துரத்தி விட்டுட்டாரு அப்படின்னு இந்த இடத்துல சாதி அரசியலை கொண்டு வந்து வைக்காதீங்க. அப்படி வச்சீங்கன்னா அது கட்சியினுடைய நலனுக்கு கொஞ்சம் கூட நல்லதே கிடையாது. இன்னொரு விஷயம், அதிமுக தொண்டர்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், ஆணித்தரமா அடிச்சு சொல்றேன். உங்களுக்கு உங்களுடைய விசுவாசம் யாருக்கு இருக்கணும் அப்படின்னா இபிஎஸ்க்கு கிடையாது, ஓபிஎஸ்க்கு கிடையாது, சசிகலாவுக்கு கிடையாது, எம்ஜிஆருக்கும் கிடையாது, ஜெயலலிதாவுக்கும் கிடையாது. உங்களுடைய விசுவாசம் எதுக்கு இருக்கணும்னா அந்த இரட்டை இலை என்ற சின்னத்துக்கும் அதிமுக என்ற கட்சிக்கும் தான் உங்களுடைய வித்தியாசம், உங்களுடைய அந்த விசுவாசம் இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு நாளைக்கு ஒருத்தன் வருவான், நாளைக்கு ஒருத்தன் போவான், இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு இருக்க மாட்டான். ஆனா அதிமுக என்ற கட்சி தொடர்ந்து இயங்கும். அந்த இரட்டை இலை சின்னம் தொடர்ந்து இன்னும் நூறு ஆண்டுகள் இந்த மண்ணுல இருக்கும். அப்போ உங்களுடைய விசுவாசம் எதற்கு காட்டணும்? eps என்ற தனி மனிதனுக்கு கிடையாது, சசிகலாவுக்கு கிடையாது, ஓபிஎஸ்க்கு கிடையாது. இரட்டை இலை சின்னம் எங்க இருக்கிறதோ அங்கதான் உங்களுடைய விசுவாசம் இருக்கணும். அதிமுக என்ற கட்சி அந்த அமைப்பு எங்க இருக்குதோ அங்கதான் உங்களுடைய விசுவாசம் இருக்கணும். இதை அதிமுக தொண்டர்கள் தோழர்கள் புரிந்து கொள்ளணும். இந்த இடத்துல வந்து eps வந்து கவுண்டர் சமூகம், அவர் வந்து தேவர் சமூகத்தை வந்து வஞ்சிச்சுட்டாரு, வன்னியர் சமூகத்துக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுத்துட்டாரு அப்படின்னு அவர் மீது சாதி பழி சுமத்துவது என்பது இந்த ஆர் எஸ் எஸ் பாஜக கும்பல்களும் திமுக கும்பல்களும் ஒன்று சேர்ந்து கொண்டு இந்த அதிமுகவை அழித்து ஒழிக்கக்கூடிய திட்டம். அவர் கவுண்டர் சமூகத்துக்கு அந்த இடஒதுக்கீடு கொடுத்திருந்தா நீங்க எல்லாம் கோச்சிக்கலாம், அவர் சாதி பார்த்து செயல்படுறாருன்னு. அவர் கொடுத்தது வன்னியர் சமூகத்துக்கு, அவர் சாராத சமூகத்துக்கு தான் அவர் கொடுத்தாரே தவிர அவர் சார்ந்த சமூகத்துக்கு அவர் இடஒதுக்கீடு கொடுக்கல. அப்போ தேவர் சமூகம் எடப்பாடிக்கு எதிராக திரள்வது என்பது ஒரு அபத்தமான விஷயம். எங்களுக்கு இடஒதுக்கீடு தாங்க நாம கேட்டு வாங்குவோம், அதை விட்டுட்டு அவனுக்கு ஏன் தந்தன்னு நாம கேள்வி கேட்கவே கூடாது. அது நல்லதும் கிடையாது. அப்போ இபிஎஸும் sasikala சார் மன்னிக்கணும் ஓபிஎஸும் சசிகலாவும் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் கூட்டம் நடக்குதோ, அதிமுகவினுடைய கலந்தாய்வு கூட்டம் எங்கெங்கெல்லாம் நடக்குதோ, தமிழ்நாடு முழுவதும் எங்கெங்கெல்லாம் கலந்தாய்வு கூட்டம் நடக்குதோ அங்கெல்லாம் இவர்களுடைய ஆதரவாளர்கள்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட பணத்தை கொடுத்து நீ போ, உள்ள போய் கேள்வி கேளு, சண்டையை கிளப்பி விடு, ஏதாவது ஒரு கலவரம் பண்ணுங்க அப்படின்னு இந்த ஓபிஎஸ் குரூப்பும் sasikala குரூப்பும் பாஜகவினுடைய வழிகாட்டுதலோடு எங்கெங்கெல்லாம் கலந்தாய்வு கூட்டம் நடக்குதோ அங்கெல்லாம் போயிட்டு கலவரம் செய்யக்கூடிய வேலையை இன்றைக்கு அவர்கள் மிக தெளிவாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு அமைச்சர் எழுந்து பேசினாருன்னா அவர்கிட்ட ஏதாவது ஒரு கேள்வி கேட்கறது, ஏதாவது ஒண்ணு பேசிட்டு விட்டு அந்த இடத்துல சண்டையை மூட்டி விட்டு அதை செய்தியாக்குறது, அதை செய்தியா கொண்டு போய் வச்சு அதை அதிமுக வந்து இழிவுபடுத்தணும். இங்க பாருங்க, எடப்பாடிக்கு எதிராக நிர்வாகிகள் இருக்கிறாங்க, எடப்பாடிகளுக்கு ஆளுமை கிடையாது, எடப்பாடி பேச்சை யாரும் கேட்கறது கிடையாது அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கக்கூடிய வேலையை அந்த ஓபிஎஸ் தரப்பும் sasikala தரப்பும் பிஜேபியினுடைய வழிகாட்டுதலோடு சிறப்பா செஞ்சுட்டு இருக்காங்க. இதே நாளைக்கு எடப்பாடி அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டோம், பாஜகவோட கூட்டணிங்க அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டோம், இந்த சண்டைலாம் நடக்காது.
இபி ஓபிஎஸும் நம்ம sasikala அம்மையாரும் வாயை மூடிக்குவாங்க. வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருந்துருவாங்க. ஏன்னா இவங்களை பின்னாடி நின்று இயக்கிறது பிஜேபி. ஓபிஎஸ் எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்தவர், எந்த அளவுக்கு தரம் கெட்டவர், ஓபிஎஸ்க்கெல்லாம் தயவு செஞ்சு எவனும் சப்போர்ட் எல்லாம் பண்ணாதீங்க. எந்த அளவுக்கு அவர் தரம் கெட்டவர் அப்படின்னா, வட இந்தியாவுல ஒரு எலெக்ஷன் நடக்குது. அந்த பிரச்சார மேடையில காவி துண்டை போட்டுட்டு போய் நிக்கிறார். எந்த அதிமுக தொண்டனாவது அதை ஏத்துக்குவானா? ம் காவி துண்டை போட்டுட்டு நீ அடுத்தவன் கட்சி துண்டை என்னைக்கு உன் தோளுல ஏறணுச்சோ அன்னைக்கே நீ அதிமுக கிடையாது. அதிமுகன்னு சொல்றதுக்கு கூட உனக்கு தகுதியும் அருகதையும் கிடையாது. காவி துண்டை போட்டு நிக்கிறாங்க. இதெல்லாம் எங் எங்கேயாவது நடக்குமா? இந்த இவ்வளவு கேவலம், இந்த அசிங்கம் எங்கேயாவது நடக்குமா? எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு அப்புறம் அதிமுகவில் எனக்கு உரிமை உண்டு, அதிமுகவுக்கு எனக்கு சொந்தம் உண்டு, இரட்டை இலையில் எனக்கும் பங்கு உண்டு அப்படின்னு எந்த மூஞ்ச வச்சுட்டு ஓபிஎஸ் வந்து கேட்கிறாரு? ம் பாஜகவுடைய காவி துண்டு தோலுல ஏறினதுக்கு அப்புறம் நீ அதிமுக தொண்டன் கிடையாது, நீ அதிமுக கிடையாது, அதிமுகவுக்கும் உனக்கும் ஒட்டும் உறவும் கிடையாது. ஓபிஎஸ் சொல்லி முடிஞ்சு போச்சா? அப்போ sasikala அம்மையார் மீது இருக்கக்கூடிய வழக்குகளால பிஜேபி அவரை கட்டுப்படுத்துது. இங்க பாருங்க, இவ்வளவு சொத்து இருக்குது, இத்தனை கோடி ரூபாய் பணம் இருக்குது, இத்தனை லட்சம் கோடி பணம் இருக்கிறது, அப்போ உங்களை அரெஸ்ட் பண்ணி எங்களால உள்ள தூக்கி வைக்க முடியும், அப்ப எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுங்க அப்படின்னு அங்க ஒரு நெருக்கடி. அப்ப இவ்வளவு நெருக்கடிகளையும் சமாளித்துக் கொண்டு பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு எடப்பாடி சொல்றதுக்கு ஒரே காரணம், பாஜக கூட கூட்டணி வச்சா அதிமுக என்ற கட்சி அழிஞ்சிடும். அதற்கு உதாரணம் கடந்த கால வரலாறு இருக்குது. மகாராஷ்டிரா தேர்தல்ல இதுக்கு முன்னாடி பாஜக சிவசேனா கூட்டணி அமைச்சாங்க. இந்த பாஜகவோட ஃபார்முலா இருக்குல்ல, அவங்க என்னன்னாக்க, ஒரு மாநிலத்துல ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னாக்க ஆளும் கட்சி ஒண்ணு இருக்குதுனாக்க அதற்கு எதிர்கட்சி ஒண்ணு இருக்குல்ல, அந்த எதிர்கட்சி கூட இவர்கள் போய் கரம் கோப்பாங்க. அல்லது இவர்கள் கொள்கைக்கு நேர் எதிர் கொள்கையில இவர்கள் கொள்கைக்கு ஏற்றவர்களை அவங்க கூட போய் கரம் கோர்த்து அவங்க கூட கரம் கோர்த்து அந்த எதிர்கட்சியை எதிர்க்க மாட்டாங்க. எவன் கூட கூட்டணி சேர்றானோ அந்த கட்சியே உடைச்சி அந்த கட்சி இடத்த பாஜக வந்து உட்காந்துக்கும். இது எப்படி? இதான் உறவாடி கெடுத்தல் என்ற பேர். இதை வந்து பாஜக வந்து இந்தியா ஃபுல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு மாநிலத்துல ரெண்டு கட்சி இருக்கு, ஒரு கட்சி கூட பாஜக கூட்டணி சேரும். கூட்டணி சேர்றதுக்கு எதிர்கட்சியை விமர்சிக்காது. எந்த கட்சி கூட கூட்டணி சேர்ந்ததோ அந்த கட்சியே உடைச்சி கரைச்சி பிஜேபி அந்த இடத்துல வந்து நின்றுடும். அப்ப இந்த ஃபார்முலாவை இந்தியா முழுவதும் செஞ்சுட்டு இருக்கு. அதை தான் மகாராஷ்டிராவும் செஞ்சது. சிவசேனாவை ஏக்நாத் ஷிண்டேவை விட்டு உடைச்சி ஏக்நாத் ஷிண்டேவை இவங்க பக்கம் கொண்டு வந்து இன்னைக்கு அந்த சிவசேனா என்ற கட்சியே இல்லாத அளவிற்கு இன்றைக்கு பாஜக பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றுச்சு. எந்த அளவுக்கு பிளான் பாருங்க. அப்ப அதே மெத்தடை தான் இங்க கொண்டு வந்தாங்க. அதிமு இங்க பாஜகவுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான், ஒரு தெருவுல போற நாய் கூட பாஜகவுக்கு எதிராகத்தான் குலைக்கும். அதுதான் இந்த தமிழ் மண்ணினுடைய ஒரு சிறப்பு. அப்படி இருக்கும்பொழுது பாஜக நேரடியா இங்க வந்து வெற்றி பெற முடியாது, நேரடியா தன்னுடைய ஆளுமையை செலுத்த முடியாது. அப்போ பாஜக என்ன பண்ணுதுனாக்க, இங்க எந்த கட்சி பலவீனமாக இருக்கிறது, புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு அதிமுக பலவீனம் அடைந்தது உண்மைதான். தொண்டர்கள்லாம் எங்கேயும் போகல, கட்சியெல்லாம் ஒண்ணும் உடஞ்சு போகல, பலவீனமாக இருப்பது உண்மைதான். அப்போ என்ன பண்றாங்கன்னா, அப்ப இந்த இதுதான் சமயம். ஏன்னா திமுக வந்து வெல் ஸ்ட்ரக்சர், திமுக வந்து வாரிசு அரசியல் அடுத்தடுத்து அவங்க வாரிசுன்னு சொல்லிட்டு அவங்க பலமா இருக்கிறாங்க. அப்ப திமுகவை உடைக்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே ரெண்டு பிளவுகளை திமுக சந்திச்சிருக்கு, அப்பயும் அசையாம நிக்குது. அப்போ அதிமுக தான் பிஜேபி தேர்ந்தெடுக்குது. அதிமுகவை உடைச்சிடலாம், வலிமையான தலைமை இல்லை, வலிமையான தலைமையாக இருந்த ஜெயலலிதா அவர்களும் மறைந்து விட்டார். அப்போ நாம அதிமுக உடைக்கலாம்னு சொல்லிட்டு தான் உள்ள வந்து sasikala sasikala வந்திருந்தாங்க. அப்போ sasikala வந்திருந்தாங்கன்னா அப்போ வந்து sasikala வந்து பிஜேபிக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருந்தாங்க. ops பிஜேபிக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்தாங்க, ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்தாரு. அப்ப என்ன பண்றாங்கன்னாக்க ஓ sasikala மேடம் என்ன பண்றாங்கன்னா, அவங்க அமைச்சராகலாம்னு அவங்க முடிவு பண்ணும்போது அவங்க பக்காவா ஸ்கெட்ச் போட்டு சசிகலாவை கரெக்டான டைமுக்கு உள்ள போக வச்சுட்டு அப்ப இருந்த ஆளுநர் sasikala அம்மையாரை வந்து ஆட்சி அமைக்க ஆஹ் கோர்றாங்க, உரிமை கோர்றாங்க. ஆனா ஆளுநர் நான் அங்க இருக்கிறேன் இங்க இருக்கிறேன்னு போக்கு காட்டிட்டு அவரு வெளி மாநிலங்களுக்கு சுத்த போயிட்டாங்க. அதுக்கு காரணம் பிஜேபி. பிஜேபி என்ன பண்ணிடுச்சுன்னா, நீங்க தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்காதீங்கன்னு ஆளுநர் பேக்கப் பண்ணி துரத்தி விட்டுருச்சு. அப்ப எட அப்போ என்ன பண்றாங்கன்னா சசிகலாவை உள்ள அனுப்பிட்டு அந்த இடத்துல ops வராங்க. அப்போ ops வச்சுக்கிட்டு ops கைப்பாவையாக வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டு நலன்களுக்கு எதிரான திட்டங்கள் அனைத்தும் அவருடைய ஆட்சியில் தான் கையெழுத்து போடப்பட்டது. நீட்டா இருக்கட்டும், உதயமின் திட்டமா இருக்கட்டும், ops ஆட்சியில் இருக்கும் போது கை கையெழுத்து போடப்பட்டது. எடப்பாடி ஆட்சியிலையா? எடப்பாடி ஆட்சியில கையெழுத்து போட்டாங்க? சொல்லுங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. யார் ஆட்சியில கையெழுத்து போடப்பட்டது? ஜல்லிக்கட்டு போராட்டம் யாருடைய ஆட்சியில நடைபெற்றது? அப்போ ops இருந்தப்போ ops யாருடைய ஆதரவாளராக இருந்தார்? ஆஹ் பிஜேபியினுடைய ஆதரவாளராக இருந்தார். அப்ப அவரை வைத்துக் கொண்டு, அவரை பொம்மை முதல்வராக வைத்துக் கொண்டு உம் இவங்க பக்காவா பிளான் போட்டு பிஜேபி தன்னுடைய சாதகமான திட்டங்கள் அத்தனையுமே நிறைவேற்றிடுச்சு. அப்ப இது ஒரு பக்கம் இருக்குது. அப்ப sasikala அம்மையார் வெளியில வராங்க, ops கூப்பிடுறாங்க. நீ தமிழ்நாட்டு நலனுக்கு எதிரான திட்டங்கள்லாம் நீ கையெழுத்து போட்டுட்டு வச்சிருந்த பிஜேபி கூட கூட்டணி போட்டுக்கிட்டு நீ பதவியை விட்டு காலி பண்ண உடனே அப்போ sasikala அம்மையாரு திரும்ப இதெல்லாம் பின்னாடியே நடக்குது. அப்புறம் sasikala அம்மையார் என்ன பண்றாங்கன்னாக்க, அப்ப திரும்ப ops வந்து பதவி விலக்கம் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஆதரவு எம்எல்ஏக்கெல்லாம் கூவத்தூர்ல வச்சு அது ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஆஹ் யாருடா நீ தீகா சொம்பு கூட்டிட்டு வர ஒருத்தவன், ஆஹ் சரி விடுங்க. அப்போ ops ஆதரவாளர்கள் இதெல்லாம் தனித்தனியா பிரிஞ்சாங்க. அப்புறமா தான் eps அவர்களை கூவத்தூர்ல வச்சு முதல்வரா மாத்தினாங்க sasikala அம்மையார். இவங்களை தூக்கிட்டு போய் ஜெயிலையும் வச்சிட்டாங்க sasikala அம்மையாரையும். சரிங்களா? அப்போ நிலைமை இப்படி இருக்கும் பொழுது eps அவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி. இந்த பக்கம் ஓ பன்னீர்செல்வம் கொடுத்த நெருக்கடி. ஏன்னா இவர்கள் எம்எல்ஏக்கள் வந்து ஆஹ் இடைநீக்கம் பண்ணிட்டாங்க. கட்சி தாவல் சட்டத்தின் கீழே இவங்க வந்து தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க. சட்டமன்றத்துல வந்து தகுதி நீக்கம் பண்ண உடனே அப்போ ஒரு இடைத்தேர்தல் வருது. அந்த இடைத்தேர்தலையும் ஆஹ் eps வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்று அவருடைய ஆளுமையை அவர் நிரூபிக்கிறாரு, ஆட்சியை தக்க வைக்கிறார். ஏன்னா எம்பி எலெக்ஷனுக்கு எல்லாரும் கவனம் செலுத்தும் போது அவரு அந்த இடைத்தேர்தலில் மட்டும் கவனம் செலுத்தி அதுல மட்டுமே வெற்றி பெற்று ஆட்சியை அப்போது தக்க வைத்துக் கொண்டார்.
அப்ப இந்த ஒரு சம்பவமா அப்போ இவர் வர வர பாக்குறாரு, அடுத்த தேர்தல் எம்பி தேர்தலில் பலத்த அடி விழுது அதிமுகவுக்கு. அதற்கு காரணம் என்னன்னா அவர் eps வந்து நல்லா தெரியும், பிஜேபி தூக்கி சுமந்ததுதான், அவர்களுடைய பாவ மூட்டையையும் தூக்கி சுமந்ததுதான் அப்படின்னு இபிஎஸ்க்கு நல்லா தெரியுது. அதனாலதான் eps கிளியர் கட்டா சொல்லிடுறாரு, பாஜக கூட எங்களுக்கு ஒட்டும் உறவும் எதுவும் கிடையாது. இதை எப்ப சொல்றாருன்னா, ஆட்சியையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்த பிறகு, இரட்டை இலையையும் மீட்டு தன்னுடைய கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்த பிறகு பாஜகவை கழட்டி விடுறாரு. இப்ப பாஜக என்ன நினைச்சது, மகாராஷ்டிராவோட நடத்தின மாதிரி சிவசேனாவை நம்ம சிவசேனாவை உடைச்சி அந்த இடத்துல நிரப்பின மாதிரி இங்க அதிமுகவை உடைச்சி நம்ம அந்த இடத்துல நிரப்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஆனா எடப்பாடி என்ன பண்ணாங்க, பாஜகவினுடைய ஆளான ஓபிஎஸ்சியும் அடிச்சு ஓரம் கட்டிட்டு சசிகலாவையும் அடிச்சு ஓரம் கட்டிட்டு அந்த இடத்துல eps வலுவா வந்து உக்காந்து கட்சியையும் கட்டுக்கோப்பா காப்பாத்திட்டு கட்சியினுடைய சின்னத்தையும் கட்டுக்கோப்பா காப்பாத்திட்டு அப்புறமா பிஜேபியை கழட்டி விடுறாரு. இதுதான் ராஜதந்திரம். ஒருவேளை அப்பவே அவர் பிஜேபி எதிர்த்திருந்தாரு அப்படின்னாக்க கண்டிப்பா பிஜேபி அதிமுகவை சுக்கு சுக்கா உடைச்சி சின்னத்தையும் வரவிடாம பண்ணிருக்கும். சின்னத்தை வந்து ஓபிஎஸ் கொடுத்து லாபி பண்ணிருப்பாங்க. அப்போ மிக சாமர்த்தியமாக செயல்பட்ட eps என்ன பண்றாரு, மிக சாமர்த்தியமாக செயல்பட்டு கட்சியும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்ததுக்கு பிறகு அந்த எதிரிகளையும் வெளியே தள்ளனதுக்கு அப்புறம் துரோகிகளையும் வெளியே தள்ளனதுக்கு அப்புறம் சின்னமும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் பிஜேபியினோட கூட்டணி எங்களுக்கு கிடையாது அப்படின்னு எஸ்கேப் ஆயிட்டாரு. பிஜேபி விதித்த வலையிலிருந்து அப்படியே கிரேட் எஸ்கேப், அதிமுகவை எஸ்கேப் பண்ணி பாதுகாப்பா கொண்டு வந்தது எடப்பாடி தான். நீ ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. எடப்பாடியார் அவர்கள் பாஜக வலையிலிருந்து கிரேட் எஸ்கேப் ஆகி அதிமுகவையும் கட்சி சின்னத்தையும் மிக மிக பாதுகாப்பாக வைத்தது அந்த பெருமை எடப்பாடியை மட்டும்தான் சாரும். எம்ஜிஆர் கூட இவ்வளவு சிக்கலை அனுபவித்தது கிடையாது. ஜெயலலிதாவிற்கு பிறகு இத்தகைய நெருக்கடிகளையும் இத்தகைய சிக்கல்களையும் அனுபவித்தது எடப்பாடியார் தான். ஏன்னா ஜெயலலிதா வந்து அவங்க எம்ஜிஆர் இறந்த பிறகு ஜானகி ஒரு அணியா பிரிது, ஜே ஒரு அணியா பிரிது, ஜானகி அம்மையார் அவங்க அரசியல் பண்ணி அவங்க இருந்து ஆட்சியை ஜெயலலிதா அவர்கள் மாற்றி எடுப்பதற்குள்ள அவ்வளவு பாடு. அதே பாடை இன்னைக்கு எடப்பாடி அவர்களும் பட்டுட்டு இருக்காரு. அப்ப பிஜேபி உறவை முறிச்சிட்டாரு, நாடாளுமன்ற தேர்தலையும் முறிச்சிட்டாரு, சட்டமன்ற தேர்தலையும் கூட்டணி கிடையாது கிடையாதுன்னு மிக தெளிவா சொல்லிட்டாரு. ஆனாலும் இந்த ஊடக புரோக்கர்கள் என்ன பண்றாங்கன்னா, இன்னும் எடப்பாடி பிஜேபி கூட தான் இருக்கிறாரு, இன்னும் எடப்பாடி பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றாரு, இன்னும் எடப்பாடியார் அவர்கள் அவர்களுடைய கட்டுப்பாடு தான் இருக்கிறாருன்னு ஒரு போலி பிரச்சாரத்தை தமிழகம் முழுவதும் விதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழகம் முழுவதும் என்ன தெரியுமா பிரச்சாரம் பண்றாங்க, எடப்பாடியின் கீழே கட்சி நிர்வாகிகள் இல்ல, கட்சி நிர்வாகிகள் தனித்தனியாக வந்துட்டாங்க அப்படிலாம் கிடையாது. கட்சி நிர்வாகிகள்லாம் எல்லாம் இருக்கிறாங்க. எடப்பாடிக்கு எதிராக சில விமர்சனங்களை உள்ள அந்த ஓபிஎஸும் அந்த sasikala குரூப்பும் தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு பின்னாடி இருக்கிறது பிஜேபியும் திமுகவும் பின்னாடி இருந்து திமு இந்த அதிமுக ஒழிப்பதற்கான அத்தனை வேலையிலையும் இவ்வளவு பெரிய சுற்றிலும் இருக்கக்கூடிய எதிரிகள் அத்தனையும் பேரும் ஒன்று சேர்ந்து அதிமுகவை ஒழிக்கக்கூடிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் எடப்பாடியார் அவர்கள் மிக தெளிவாக பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு. கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்துட்டாரு. கொடிய சின்னத்தை நம்ம தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழே கொண்டு வந்துட்டாரு. அரசியல் எதிரிகளையும் ஓரம் கட்டிட்டாரு, துரோகிகளையும் ஓரம் கட்டிட்டாரு. இப்போ வலிமையான தலைவராக இருக்கிறார். அவருக்கு பின்னாடி அதிமுக தொண்டர்கள் இந்த கருத்து வேறுபாடுகளை மறந்து, இப்பெல்லாம் எங்க போனாலும் அந்த ஆய்வு கூட்டத்தெல்லாம் போய் சண்டை போடுறானுங்கல்ல, அந்த சண்டையெல்லாம் நிறுத்தி வச்சுட்டு கருத்து வேறுபாடுகளை மறந்து உங்களுடைய விசுவாசத்தை நீங்க அதிமுக என்ற கட்சிக்கும் அந்த இரட்டை இலை சின்னத்துக்கும் தான் நீங்க காட்டணும்னு நான் சொல்லிக்கிறேன். அதுதான் உண்மை. ஏன்னா நாளைக்கு eps கூட இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். ஆனால் அதிமுக என்ற கட்சி இருக்கணும், அந்த இரட்டை இலை என்ற சின்னம் இருக்கணும். அது இருக்கிற வரைக்கும் தான் தமிழ்நாடு பாதுகாப்பாக இருக்கும். அதிமுக திமுக இந்த இருதுருவ அரசியல் எப்பவுமே தமிழ்நாட்டுல இருக்கணும். இந்த ஒரு ஒரு அரசியல் ஒண்ணு வெளியில போனா கூட, ஒரு கட்சி வீழ்ந்து போனா கூட அந்த இடத்தை நிரப்புறதற்கு வரக்கூடியது பிஜேபி மட்டும்தான். நல்லா புரிஞ்சுங்க, அந்த இடத்த நிரப்ப போறது பிஜேபி தான். நிறைய பேர் சொன்னீங்கல்ல, திமுக தோத்துட்டா பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள வந்துரும், பிஜேபி வந்துரும் அப்படின்னு பயமுறுத்தியே நம்மள ஓட்டு கேட்டாங்கல்ல. இப்பவும் நான் சொல்றேன், திமுக தோத்தா மட்டும் இல்லைங்க, அதிமுக தோத்தாலும் அந்த இடத்துல பிஜேபி தான் வந்து நிரப்பும். அப்ப பிஜேபி இந்த மண்ணுக்கு வரக்கூடாதுன்னா இந்த தேர்தல்ல அதிமுக வென்றாக வேண்டும். அது மட்டும் இல்ல, கடந்த கால வரலாறுன்னு ஒண்ணு இருக்குது. இதுவரைக்கும் திமுக தொடர்ச்சியாக பத்தாண்டு காலம் ஆட்சியில இருந்ததே கிடையாது. அறிஞர் அண்ணா மறைவிற்கு பிறகு பத்தாண்டு காலம் தொடர்ச்சியாக ஆட்சியில இருந்ததே கிடையாது. ஆனால் அதிமுக இரண்டு முறை பத்தாண்டுகள் தொடர்ச்சியாக ஆட்சியில் இருந்திருக்கு. எம்ஜிஆர் காலகட்டத்துல பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்கு. ஜெயலலிதா அம்மையாரினுடைய கடைசி காலகட்டத்துல பத்தாண்டுகள் ஆட்சி அதிமுக இருந்திருக்கிறது. அப்ப தொடர்ச்சியாக பத்தாண்டுகள் ஆண்ட ஒரே கட்சியாக இருக்கக்கூடியது அதிமுக தான் தமிழக அரசியல்ல, திமுக கிடையாது. திமுக ஒரு எலெக்ஷன்ல ஜெயிச்சாங்கன்னா அடுத்த எலெக்ஷன்ல தோப்பாங்க, இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்காங்க அடுத்த எலெக்ஷன்ல தோப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம். அப்போ அதிமுக மிக வலுவாக தான் இருக்குது. ஒரு சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்குது, சில அதிருப்திகள் இருக்கு. உண்மையாகவே எடப்பாடியார் அவர்கள் வந்து வலிமையான தலைவரான்ற சந்தேகம் சில தொண்டர்களுக்கு இருக்கு. எல்லாருக்கும் நான் சொல்லுவேன், சில தொண்டர்கள் இருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்ற ஒரே ஒரு கோரிக்கை, உங்களுடைய விசுவாசம் என்பது அந்த இரட்டை இலை சின்னத்துக்கும் அதிமுக என்ற கட்சிக்குமாகத்தான் இருக்க வேண்டும். ஏன்னா யாருனாலும் மாறலாம், ஆனா அந்த கட்சியும் சின்னமும் நிலையாக இருக்கும். அதனால இன்னொரு விஷயத்தையும் திரும்ப சொல்லிக்கிறேன், பி பிஜேபி உள்ள வந்துரும் உள்ள வந்துரும் நம்மளை பயமுறுத்துறாங்கல்ல, திமுக தோத்தா மட்டும் பிஜேபி உள்ள வராது, அதிமுக தோத்தாலும் பிஜேபி உள்ள வரும். அது மிக தெளிவாக புரிஞ்சுங்க. அதிமுக தொண்டர்கள் அனைவரும் எடப்பாடியின் கீழ் பணிபுரிவது மட்டும்தான், எடப்பாடியின் சொல்லை கேட்டு கட்டுப்பட்டு நடப்பது மட்டும்தான் அந்த அதிமுக என்ற கட்சியை எம்ஜிஆர் உருவாக்கி ஜெயலலிதா அவர்கள் கட்டி காத்த எடப்பாடியார் அவர்கள் பிஜேபி சங் பரிவார் கும்பல்களுடைய சூழ்ச்சியிலிருந்து மீட்டெடுத்த அந்த கட்சி இருக்கணும். நீங்க இத்தனை வருண்டு காலம் இத்தனை ஆண்டு காலம் நீங்க உழைச்ச அந்த கட்சி உண்மையாகவே இருக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா இபிஎஸ்சியினுடைய சொல்லை கேட்டு அதன் கட்டுப்பட்டு கட்டுப்பாடோடு நடப்பது ஒரே தீர்வு மட்டும்தான் இதுக்கு வந்து தீர்வாகுமே தவிர, மற்றபடி நீங்க எங்கெங்கெல்லாம் கலந்தாய்வு கூட்டம் நடக்குதோ அங்க போய் கலவரம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, மொத்தமா அழிச்சு விட்டுட்டு எல்லாரும் போய் நாங்க நக்கிட்டு தான் கிடக்கணும். நான் இப்படிதான் நான் ஓப்பனா சொல்றேன், உண்மையா நக்கிட்டு தான் கிடக்கணும். பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. அதனால மிக கட்டுக்கோப்பாக அதிமுக தொண்டர்கள் இயங்கணும், மிக கட்டுக்கோப்பாக இருக்கணும். இந்த ஊடகங்கள் உங்களை வீழ்த்துவதற்கு அதிமுக இந்த ஊடகங்களை பயன்படுத்துது. ஊடகங்களை கைக்குள்ள போட்டுக்கிட்டு மிகப்பெரிய சதி வலைகளை உங்களை சுத்தி பின்னி வச்சிருக்கிறது. அதுல இருந்தெல்லாம் ஒவ்வொன்றாக எடப்பாடி உடைத்து கொண்டு வருகிறார். எடப்பாடி ஆளுமை இல்லைன்னு எவனாவது சொன்னானா செருப்பை கழட்டி அடிங்க. எடப்பாடி ஆளுமை மிக்கவர் தான். தொடர்ச்சியாக நான் ஒவ்வொரு காணொலியிலும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எடப்பாடியார் ஆளுமை மிக்கவர். தொடர்ச்சியாக பிஜேபி விரித்த வலைக்குள் விழாமல் இருப்பவர். சில அரசியல் புரோக்கர்கள் பணத்தை வாங்கி கொண்டு எதை எதனாலும் தின்ற புரோக்கர்கள் பணத்தை வாங்கி கொண்டு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால தொண்டர்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்ற ஒரே ஒண்ணு ஒண்ணுதான், நீங்க கட்டுக்கோப்பா இருங்க. அதிமுக தொண்டர்கள் அனைவரும் கட்டுக்கோப்பாக இருந்து வெற்றிக்காக உழைங்க. உழைச்சிங்க அப்படின்னா ஒன்றரை வருஷம் இருக்கு. இந்த ஒன்றரை வருஷம் கடினமாக உழைச்சிங்கன்னா நிச்சயமா வெற்றி உங்களை வந்து சேரும். மிக சிறப்பான ஆட்சி உங்களோடது நிச்சயமா இருக்கும். எடப்பாடியார் அவர்கள் கடந்த கால ஆட்சி ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டை தவிர்த்து வேற தவறான ஒரு விஷயங்களை அவர் மீது சொல்லவே முடியாது. அது கூட அந்த ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு கூட பின்னணியில் இருப்பது பாஜக அரசு தான். ஏன்னா அந்த வேதாந்தா கார்பரேஷன், அந்த பன்னாட்டு கம்பெனி நிறுவனம் இருக்குல்ல, கார்பரேட் கம்பெனி, முழுக்க முழுக்க நரேந்திர மோடி அவர்களோடு தொடர்பில் இருப்பவர். அது மட்டும் இல்லாம ஆஹ் நிர்வாகியும் சரி, உங்களுக்கு எவ்வளவு நெருக்கடி கொடுத்தாலும் சரி, தயவு செய்து பிஜேபி பக்கம் மட்டும் சாய்ந்து விடாதீங்க, இனியும் சாய்ந்து விடாதீங்க. ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் வந்த புதுசுல பிஜேபி கூட சேர்ந்துகிட்டு கொஞ்சம் ஆட்டம் போட்டாங்க தான், உண்மையை நம்ம ஒத்துக்கணும் தான். வந்த புதுசுல ஜெயலலிதா அவர்கள் பிஜேபி கூட சேர்ந்து கொஞ்சம் ஆட்டம் போட்டாங்க தான். ஆனால் நாளடைவுல அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த தமிழ் மண் பிஜேபிக்கு எதிராக இருக்கிறது, இந்த தமிழ் மண் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பல்களுக்கு எதிராக நிற்குதுன்னு தெரிஞ்ச பிறகு அந்த பிஜேபி கூட இனி ஒட்டும் உறவும் கிடையாதுன்னு அறுத்து தள்ளனவர் ஜெயலலிதா. இனி பிஜேபி கூட நாம சேரவே மாட்டோம்னு தெளிவாக சொன்னது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அவர்கள் தான் மோடியா இந்த லேடியாவா மோதி பாத்துருவோம்னு சவால் விட்டது. அப்படி ஒரு இரும்பு பெண்மணியை நீங்க பார்த்திருக்க முடியாது. மோடியா லேடியா வாடா மோதி பாத்திரலான்னு மோடிக்கே சவால் விட்டவர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கு ஜெயலலிதா ஜானகி அம்மாவா ஜெயலலிதாவான்ற பிரச்சனை வந்தப்போ ஜெயலலிதா அம்மையா அம்மையார் அவர்களுக்கு பார்ப்பனிய ஊடகங்கள்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. இது உண்மைதான். பார்ப்பனிய ஊடகங்கள்லாம் மிகப்பெரிய அளவு சப்போர்ட் பண்ணாங்க, மிகப்பெரிய பார்ப்பனிய லாபி நடந்துச்சுதான். ஆனா எடப்பாடியார் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண இன்றைக்கு ஆளு கிடையாது. அப்போ எம்ஜிஆரை விடவும் ஜெயலலிதாவை விடவும் மிக மிகுந்த சிரமத்திற்கு எல்லா பக்கத்திலும் இருந்து தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடிய ஆளாக எடப்பாடியார் அவர்கள் தான் இருக்கிறாரு. அப்ப எடப்பாடியார் அவருக்கு சப்போர்ட் கிடையாது. ஏன்னா அவங்க ஜெயலலிதா அம்மையாருக்கு கூட மிகப்பெரிய பார்ப்பன பார்ப்பனிய லாபி இருந்துச்சு, மிகப்பெரிய பார்ப்பனிய அரசியல் இருந்தது. ஆனா எடப்பாடியார் அவர்களுக்கு ஒரு சாமானியனுக்கான அரசியல் கூட அவர்கிட்ட வலு கொடுக்க சேர்த்துக்கக்கூடிய அளவு கூட யாருமே கிடையாது. அப்போ தனிமரமாக நின்று இந்த அளவுக்கு கட்சியை கட்டுக்கோப்பா அவர் வச்சிருக்குதுன்றது பெரிய விஷயம். அதனால அதிமுக தொண்டர்களுக்கு நான் சொல்வது ஒன்னே ஒண்ணுதான், கட்டுக்கோப்பாக இருங்க, தலைமைக்கு கட்டுப்படுங்க, தலைமையினுடைய வார்த்தைகளை கேளுங்க. இந்த இடத்துல சாதிய அரசியல் பண்றதுக்கு, மதவாத அரசியல் பண்றதுக்கு ஒரு சில கும்பல்கள் உங்களை தூண்டி விடுவாங்க. அதற்கு ஒருபோதும் இரையாகாதீங்க. கட்டுக்கோப்பாக இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திங்க. கூட்டணி அமைஞ்சாலும் அமையாவிட்டாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதற்கான அத்தனை தகுதிகளும் உங்ககிட்ட இருக்குது.
அதிமுகவுக்கு இருக்குது. நாற்பது நாற்பது தொகுதி எந்த கூட்டணியும் இல்லாம அடிச்ச ஒரே இயக்கம் அதிமுக தான். நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயலலிதா அம்மையார் ஜெயிச்சாங்க. மோடியா அந்த லேடியா அப்படின்னு கேட்டா அப்ப கூட தப்பி தவறி பாமக வந்துருச்சு. மற்றபடி மத்த மத்த முப்பத்தி ஒன்பது தொகுதியிலுமே கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு தொகுதியில் நினைக்கிறேன், முப்பத்தி எட்டு தொகுதியில எந்தவித கூட்டணியும் இல்லாமல் ஜெயலலிதா அம்மையார்கள் தனித்து நின்று அடிச்சாங்க. அவ்வளவு வலிமையான கட்சி தான் அதிமுக. உங்களுடைய அதிமுக கூட எதிர்ப்பு வாக்குகள் அதிகம் இருக்கும், ஆனா அதிமுகவுக்கு எதிர்ப்பு வாக்குகள் என்பது அதிகம் கிடையாது. அப்போ இதே நிலைப்பாட்டுல நீங்க தொடர்ச்சி நடந்தீங்க, இதே நிலைப்பாட்டுல தொடர்ச்சி நீங்க இருந்தீங்க அப்படின்னாக்க நிச்சயமா ஒரு மிகப்பெரிய வெற்றியை நீங்க கண்டிப்பா பெறுவீங்க. அதிமுக என்ற இயக்கம் இருக்கணும். ஏன்னா இது தோத்தாலும் பிஜேபி உள்ள வந்துடும். இதுவரைக்கும் நேரலையில் இணைந்திருந்த அனைத்து நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.